தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள்.
Jothida சாஸ்திரப்படி கடகராசி என்பது நான்காவது ராசியாகும். புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள் ஆக இந்த ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள் ஆவார். கடகம் என்பது ஒரு தண்ணீர் ராசி. இதன் சின்னம் நண்டு. ராசி அதிபதி சந்திரன். கடகராசி ஆண்கள் நேர்மையானவராக இருப்பார். அவருக்கு பொய் ஃப்ராடுத்தனம் செய்யக்கூடிய புத்திசாலித்தனம் இருக்காது. கிரிமினல் புத்தி உள்ளவர்களுக்கு நினைவாற்றல், புத்தி கூர்மை அதிகம் தேவை. அந்த மாதிரி புத்தி சந்திரனுக்கு கிடையாது. இவர்கள் கொஞ்சம் அப்பாவிகள். சந்திரன் மாதுர்காரகன் என்பதால் அம்மாவை அதிகமாக நம்பும் பச்சை பிள்ளைகள் இவர்கள். வார்த்தைக்கு வார்த்தை எங்கம்மா எங்கம்மா என்றே பேசுவதை கேட்கலாம். எங்க அம்மா சமையல் சூப்பராக இருக்கும், எங்க அம்மா வீட்டை சுத்தமாக வைத்திருப்பார், எங்க அம்மா அழகாக கோலம் போடுவார் என்று எப்போதும் அம்மா புராணம் பாடும் ஆண்கள் இவர்களாகத்தான் இருக்கக்கூடும். கடகராசி ஆண்கள் உணவு பிரியர்கள். சாப்பாடு சாப்பிடுவதில் மட்டுமல்ல, சாப்பாடு பரிமாறுவதிலும் பிறரை சாப்பிட வைப்பதிலும் மிகுந்த விருப்பம் உள்ளவர்கள். உடன் இருப்பவர்கள் அல்லது பயணத்தின் போது உடன் வருபவர்களை நல்ல உணவகத்துக்கு அழைத்துச் சென்று நல்ல உணவு வாங்கி கொடுப்பார்கள். அக்கறையோடு பார்த்து கொள்வார்கள். இவர்களிடம் ஒரு இடத்திற்கு போக வழி கேட்டால் அருமையாக மேப் வரைந்து படிப்படியாக சொல்லிக் கொடுத்து நல்ல வழிகாட்டியாக இருப்பார்கள். ஒரு இன்டர்வியூ போவதாக இருந்தால் இவர்களிடம் போய் கேட்டால் போதும், தெளிவாக ஆரம்பம் முதல் வெளியே வரும் வரை படிப்படியாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருவார்கள். நல்ல விளக்கம் தருவதில் சிறந்தவர்கள் கடகராசி ஆண்கள். கடகராசி ஆண்கள் லட்சியவாதிகள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற கொள்கைப்படி வாழ்வார்கள். எப்படியும் வாழலாம் என்ற எண்ணம் இவர்களுக்கு இருக்காது. தன்னை சுற்றி இருக்கும் உறவுகளும் நட்பும் நல்லவர்களாக நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பார்கள். முறைகேடுகளை ஊக்குவிக்க மாட்டார்கள். தவறு செய்பவர்களை பிடித்து கொடுத்து விடுவார்கள். நடவடிக்கை எடுப்பதில் கராராகவே இருப்பார்கள். அதற்கு அஞ்சவே மாட்டார்கள். கடகராசி ஆண்கள் சந்தேக பேர்வழிகள். யாரையும் முழுதாக நம்ப மாட்டார்கள். சந்திரன் மனோகாரகன் என்பதால் இவர்களுக்கு எப்போதும் மனசஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். மனதில் நிம்மதி இருக்காது. வீண் கற்பனைகள் தோன்றும். நன்றாக இருக்கும் போதே ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் என்ன செய்வது என்று கற்பனை செய்து கலங்கி தவிப்பார்கள். தங்கள் பயத்தை கூட இருப்பவர் மீதும் சுமத்துவார்கள். உடன் இருப்பவர் மகரம் கும்பம் ராசிக்காரராக இருந்தால் வருவது வரட்டும், ஒரு கை பார்க்கலாம் என்று தைரியம் சொல்வார். கடகராசி ஆண்கள் கடும் உழைப்பாளிகள். நேரம் பார்க்காமல் உழைப்பார்கள். வேலையை முடித்துவிட்டுத்தான் சாப்பிடப் போவார்கள்.
உடல் உழைப்பை விட மனம் சார்ந்த கலை, கற்பனை, கணினி மற்றும் மனதால் உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய தொழில்கள் செய்வதில் விருப்பம் உள்ளவர்கள். திரையுலகில் பின்னணி குரல் கொடுப்போர், காஸ்டியூமர், ஹேர் ட்ரெஸ்ஸர், மேக்கப் போடுவோர் போன்றோர் இந்த ராசிக்காரர்களாகவே இருப்பார்கள். ஓவியர், செட் டிசைன் செய்வோர், lay out designer, computer graphics தெரிந்தவர்கள் கடகராசிக்காரர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்கு இது போதும் என்ற மனமே இருக்காது. இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம் என்றே தோன்றும். மேலும் இவர்கள் ஸ்பாட்லைட் வெளிச்சத்தை விரும்பாதவர்கள். ஆனால் பின்னணியில் இருந்து மெருகூட்டுவர், அழகூட்டுபவர். சந்திரனுக்குரிய பொழுது இரவு அல்லவா? இவர்களும் இருட்டில் இருப்பதையே விரும்புவர். ஆனால் அங்கு அவர்கள் இருப்பதை உணர்த்தும் அழகும் இனிய பண்பும் கொண்டவர்கள். கடகராசி ஆண்கள் கடுமையான சொற்களை, வசைமுறைகளை பேச மாட்டார்கள். மென்மையான சொற்களையே பேசுவார்கள். சிலர் கவிதை, கதை, நாடகம் கூட எழுதுவார்கள். கற்பனை சிறகை காற்றில் விரித்து வானவீதியில் பறக்கும் இயல்பு கொண்டவர். சத்தம் போட்டு பேச மாட்டார்கள், குத்தலாக பேச மாட்டார்கள். ஆனால் அழுத்தமாக பேசுவார்கள். நீதான் வேண்டும், நீ இதை செய்யாதே, நீதான் குற்றவாளி, நீதான் திருடன் என்று யாராக இருந்தாலும் ஒரே சொல்லில் முடித்து விடுவர். துணிவாகவும் பணிவாகவும் பேசுவார்கள். தன் மனதில் பட்டதை உடனே சொல்லிவிடுவர். யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். மென்மையானவர் தானே தவிர கொலையாளி அல்ல. ஆர்ப்பாட்டம் இருக்காது, ஆனால் அழுத்தம் இருக்கும். கடலின் ஆழத்தை போன்ற மனமுடையவர்கள். இவர்கள் மனதில் இருப்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. கடகராசி ஆண் ஒரு பழமைவாதி. பழம்பெருமை பேசுவதில் மகிழ்ச்சி அடைவார். தமது குலப்பெருமை, மொழி பெருமை, இனப்பெருமை, தொழில் பெருமை, ஊர் பெருமை, சாதி பெருமை போன்றவற்றை மிகுதியாக இவர்களிடம் காணப்படும். கடகராசி ஆண் புதியவற்றை கண்டு அஞ்சும் குணம் இருப்பதால் புதிய சூழலை ஏற்றுக்கொள்வதில் தயக்கம் காட்டுவார். புதிய படம், புதிய பாட்டும் படுத்திய பழக்க வழக்க நம்பிக்கை போன்றவற்றை கடகராசி ஆணுக்கு பிடிக்காது. கடகராசி ஆண் ஒரு ரகசிய காப்பகம். இவரிடம் நிறைய ரகசியங்கள் இருக்கும். எப்போதும் யாரிடமும் சொல்ல மாட்டார். நிறைய சுக துக்கங்களை மனதுக்குள் பூட்டி வைத்திருப்பார். யாரிடமும் தன் மனதை திறந்து காட்ட மாட்டார். சிறு வயதில் நடந்ததை கூட மறந்திருக்க மாட்டார். எல்லா காயங்களும் சந்தோஷங்களும் இவர் மனதில் பசுமையாக இருக்கும். ஒரு சம்பவம் நடந்த நாள், மாதம், ஆண்டு கூட நினைவில் வைத்திருப்பார். சம்பந்தப்பட்டவர்கள் மறந்தாலும் இவர் மறக்க மாட்டார். ஊர் விஷயங்கள், பொது விஷயங்கள் இவரிடம் ஏராளமாக இருக்கும். கொஞ்சம் அன்பாக பேசி நயமாக பழகினால் கொஞ்சம் மனம் இளகி இரண்டொரு விஷயங்களை சொல்வார். பிறகு பயந்து தேவையில்லாமல் பேசிவிட்டோமோ என்று நினைத்து வாயை இறுக மூடிக்கொள்வார். இவர் ஒரு தகவல் சுரங்கம். தன் பெற்றோர், உறவினர், பிள்ளைகளிடம் மிகவும் பாசமாக இருப்பார். பாசப்பறவைகள், பாசமலர் என்ற பெயர்கள் இவருக்கும் இவர் சகோதரிகளுக்குமே பொருந்தும். தாய் தந்தையிடம் மிகவும் மரியாதை வைத்திருப்பார். பிள்ளைகளிடம் பாசமாக நடந்து கொள்வார். கண்டித்துவிட்டு இவர் கலங்குவார். அடிக்க மாட்டார். அடித்து வளர்ப்பதை விட ஒரு சொல்லில் கண்டித்து வளர்ப்பார். இவரிடம் வன்முறை, அராஜகம், அடாவடித்தனம் இருக்காது. தெருவில் இருப்போருக்கும் கேட்ட உதவிகளை செய்வார்.
கடகராசி நண்பர் கிடைப்பது பெரும் பாக்கியம். பிறருக்காக சிந்திப்பார். இவருக்குத்தான் இரவில் தூக்கமே வராதே. எனவே மற்றவர்களை பற்றி அவர் நன்மை தீமைகள் குறித்து சிந்தித்து கொண்டே இருப்பார். விடிந்ததும் நண்பர்களுக்கு நல்ல யோசனை சொல்வார். கடகராசி ஆணுக்கு எப்போதும் காதலித்து கொண்டே இருக்க வேண்டும். திருமணம் செய்யவும் அஞ்சுவார். ஏமாற்றும் எண்ணமே கிடையாது. மன உறுதி இருக்காது. ஒரு முடிவுக்கு வர ஆண்டு கணக்கில் கூட யோசிப்பார். மனைவி அல்லது காதலிடம் இப்படி கொஞ்சலாம் அப்படி கொஞ்சலாம் என்று கற்பனை செய்வார். நேரில் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். ஆனால் இவரது சந்தேகத்தை தீர்க்கும் வகையில் பெண்கள் இவரிடம் அடிக்கடி இவரை மட்டுமே விரும்புவதாக காதலிப்பதாக சொல்லி உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். பேசி தெரிவிக்க வேண்டும் அல்லது உடல் மொழியின் மூலம் தெரிவிக்க வேண்டும். இவர் மனதுக்குள் காதலிப்பார். ஆனால் காதலி வெளிப்படையாக ஒரு நாளைக்கு பத்து முறை உன்னை காதலிக்கிறேன், உன்னை மட்டும் காதலிக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். இவர் காதலி அல்லது மனைவியை நினைத்து கவிதை எழுதுவார். அழகாக படங்கள் வரைந்து கடிதம் எழுதுவார். ஆனால் அவற்றை கொடுக்காமல் தனக்குள்ளேயே மறைத்து வைத்திருப்பார். இவர் மனைவி இவரை தனது முதல் குழந்தையைப் போல பார்த்து கொள்ள வேண்டும். இவருக்கு தாய்க்கு பின் தாரம்தான் எல்லாம். இவர் துக்கப்படும் போது தன் துக்கத்துக்கான காரணத்தை மனைவியிடம் கூட சொல்ல மாட்டார். அதை ஊகித்து உணரும் அறிவும் திறமையும் மனைவிக்கு இருக்க வேண்டும். கடகராசி ஆண் அம்மா செல்லம், இரக்கம் உள்ளவர், நேர்மையானவர், பாரம்பரிய பெருமை உள்ளவர், நல்லவர், வல்லவர்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.